அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 10-6-2024 வைகாசி 28 திங்கட்கிழமை. இன்றைக்கான ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. அன்பானவர்களே, யாருக்கும் நீங்கள்தான் முக்கியம் என்று நினைத்து கொண்டிருக்காதீர்கள். யாருக்கும் நீங்கள்தான் முக்கியம் என்று நினைத்து கொண்டிருக்காதீர்கள். காரியம் முடியும் வரை கட்டை விரலாய் இருக்கும் நீங்கள் காரியம் முடிந்ததும் ஆறாம் விரலாய் அனாவசியம் ஆகிவிடுவீர்கள். இந்த உலகில் யாருக்கும் நீங்கள்தான் முக்கியம் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்காதீர்கள். காரியம் முடியும் வரை நம்முடன் இருப்பவர்கள் காரியம் முடிந்தவுடன் நம்மை அனாவசியமாக தள்ளிவிடுவார்கள். புரிந்து தெரிந்து நடந்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.